காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 66. இதுதான் அஸ்வமேதம். பரோபகாரத்தை பற்றி லெக்சர் அடிக்க ஆரம்பித்த போது நம் எல்லோராலும் அஸ்வமேத யாகம் பண்ண முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்டேன். அப்புறம் எதற்காக அஸ்வமேதம் என்று கேட்டேன். ஹயமேத சமர்ச்சிதா, அஸ்வமேதத்தால் விசேஷமாக வழிபடப்படுபவள் என்று அம்பாளுக்கு ஒரு பெயர் இருக்கிறது. ஆனதால் அம்பிகையின் பூர்ண அனுகிரகத்தை பெறுவதற்காகவே அஸ்வமேதம் செய்ய வேண்டும் என்று பதில் சொன்னேன். ஆனால் இந்த கலிகாலத்தில் ரொம்பவும் நியமங்கள் தேவைப்படும் அஸ்வமேதம் செய்வது அசாத்தியமாயிற்றே, இதற்கு என்ன பண்ணுவது என்று கேட்டேன். பரோபகாரங்களில் ஒன்றை பண்ணினால் அதுவே அஸ்வமேதத்துக்கு சமானம் என்று சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது என்றும், ஆகையால் இந்த பரோபகாரத்தை பண்ணிவிட்டால் நாம் அம்பாளின் பூர்ண அனுகிரகத்தை பெற்றுவிட முடியும் என்றும் இதற்கு பதில் சொன்னேன். அப்புறம் பரோபகாரங்கள், ஜீவகாருண்ய பணிகள் பலவற்றை பற்றி கதை அளந்து கொண்டே போனேன். ஆனால் இதுவரை அஸ்வமேதத்துக்கு சமமான பலனை தருகிற அந்த ஒரு பணியை சொல்லவில்லை. மற்ற எல்லாவற்றையும் விட உயர்ந்ததான அந்த பணி என்னவென்றால் அதுதான் அனாதை பிரேத சம்ஸ்காரம். அநாத பிரேத சம்ஸ்காராத் அஸ்வமேத பலம் லபேத் என்பது சாஸ்திர வசனம். பர உபகாரமாக செத்துப்போன இன்னொரு ஜீவனுக்கு இதனால் உதவி பண்ணும்போதே நமக்கு பாவம் வராமல் கடமையை செய்து நமக்கும் உபகாரம் பண்ணிக்கொள்கிறோம். டாக்டர் ஒருத்தர் கேட்டார், அன்கிளைம்டு பாடிஸாக சில அனாதை பிரேதங்கள் கிடைப்பதிலும் ஒரு உபகாரம் இருக்கிறது. இந்த மாதிரி பிணங்களைத்தான் நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பரிசோதனைக்காக உறுப்புகளை எடுத்துக்கொள்ள முடிகிறது. மெடிக்கல் காலேஜ், மெடிக்கல் எக்ஸிபிஷன் முதலானவற்றில் அனாட்டமியை விளக்க இந்த பிரேதங்கள் தான் உதவுகின்றன. இவற்றையும் உங்கள் ஜீவாத்ம கைங்கரியக்காரர்கள் வாங்கி கொண்டு போய்விட்டால் மெடிக்கல் சயின்ஸ் அபிவிருத்தி என்ன ஆவது என்று கேட்டார். அப்படியானால் டாக்டர்கள் வேண்டுமானால் தாங்கள் போன பிற்பாடு தங்கள் சரீரத்தை போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொடுத்து விடலாம் என்று பதில் சொன்னேன். சாஸ்திரோக்தமாக இதில் கொஞ்சம் தோஷம் இருந்தாலும் இதிலே ஒருத்தன் மனமறிந்து மனப்பூர்வமாக செய்கிற தியாகம் இருப்பதால் தோஷ நிவர்த்தி என்று வைத்துக் கொள்ளலாம். அதோடு கூட முன்னே அவனவன் தன் தொழிலில் ஏற்படுகிற தோஷம் போக அந்த தொழிலாலேயே தியாக ரூபமாக உதவி செய்ய வேண்டும் என்றேனே, அதில் மேலும் ஒருபடியாக தொழிலால் பிறருக்கு உபகரித்தது மட்டுமில்லாமல் சாவிலும் தன் தொழிலுக்கு மூலமான வித்தைக்கே உபகரித்ததாகவும் இது இருக்கும். இதர மதஸ்தர்கள் ஜெயிலிலும் ஆஸ்பத்திரியிலும் நடுத்தெருவிலும் சம்பவிக்கும் அனாதை மரணங்களில் ஒன்று கூட விட்டு போகாமல் தங்கள் தங்கள் மதப்படி சம்ஸ்காரம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஹிந்து பிரேதங்கள் மாத்திரம் பெரும்பாலும் சர்க்கார் சிப்பந்திகளாலேயே ஒரு விதமான சடங்கும் இல்லாமல் புதைக்கப்படுகின்றன என்கிற பாவமும் அவமானமும் நம்மை சேராமல் இருக்க இப்போதாவது எல்லா ஊர்களிலும் தகுந்த ஏற்பாடு பண்ணியாக வேண்டும்.